இதுக்கு மேலே சரிப்பட்டு வராது. எத்தே என்னது சரிப்பட்டு வராது? நான் இன்னைக்கு சொல்ல வேண்டியதை சொல்ல தான் போகிறேன். அப்பாடா சொல்லணுங்க, என்ன இப்போ மாதிரி வந்துச்சே. எதுக்கத்த மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டு பேசுறியே? கொஞ்சம் நார்மலாக வச்சு தான் பேசலாம். அந்த பெரிய மனுஷன் தேங்காய் எண்ணெய் போயிட்டானா? ஆமாத்த, அது அங்கே தான் பண்ணவ. கூப்பிடணுமா? வேண்டாம் வேண்டாம், அவன் எப்போ எண்ணி முடிக்கானோ அப்போ வரட்டும். ஏத்தே இவ்வளோ நேரம் நடந்து வந்தது கால் ரொம்ப வலிக்குது. ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து பேசுவோமா? அங்கே ஒரு கட்டில் கிடக்கு பேர், அதில் போய் உட்காருவோம். ஏத்தே உங்களுக்கு அசதியாக இருந்தேன்னா இதில் கொஞ்சம் படுக்கணும் படுங்க. வேண்டாம் மது, நீனும் இதில் உட்காரு. சரி அத்தை, இப்போ சொல்லுங்க. அவன் வரட்டும், அப்புறமா சொல்கிறேன். ஏன் அத்தை இப்படி நீங்கள் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கே? நான் என்னத்தை மாற்றி மாற்றி பேசினேன்? முதல்ல கதை சொல்ல சொல்ல எப்படி சொன்னியே? யாரும் கமெண்ட் பண்ண சொல்வேன்னு சொன்னியல, அதுக்கு பிறகு கேட்டதுக்கு கமெண்ட் பண்ணல என்னால் சொல்ல முடியாதுன்னு சொன்னியே. சரி எனக்காக சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? தோட்டத்தில் வச்சு சொல்லுவேன்னு சொன்னியல, தோட்டத்துக்கும் வந்தாச்சு. இப்போ மாதிரி சொல்றீங்களா? உங்கள் மொவை வந்தால் தான் சொல்லுவேன்னு சொல்றியே. அவைய வந்த பிறகு சொல்லுங்கன்னு சொன்ன மாமா வந்த பிறகு தான் சொல்லுவேன்னு சொல்லுவியே. உங்களுக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னு சொல்லுங்க அத்தை. அதை விட்டுவிட்டு இப்போ சொல்கிற பிறகு சொல்கிறேன்லாம் சொல்லக்கூடாது. கொஞ்சம் நிப்படுத்தியா? வாயை திறந்தா மூடுக்க வழக்கமே உனக்கு கிடையாதோ? இப்போ நீ எதை பற்றி பேசுற? நான் எதை பற்றியும் பேசலை. இப்போ உனக்கு என்ன ஆச்சு? மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருக்க? ஏன் மூஞ்சி நான் எப்படி வேணாலும் வைப்பேன். உன் மூஞ்சி தாம்மா, நீ எப்படி வேணாலும் வச்சுக்க. ஆனால் பார்க்குறது நாங்களாச்சே. இப்படியே மூஞ்சி வைக்காத மது, பார்க்குறதுக்கு சகிக்கலை. நீங்கள் ஒன்றும் பார்க்கண்டா, நான் அங்கே பார்த்து இருந்துக்கிட்டேன். நான் உன் வாழ்க்கையை நினச்சி கவலைப்படுதேன். நீ என்னன்னா அடுத்த வீ வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிடணும்னு ஆசைப்படுவேன். உங்களை யாரும் அந்த கதையெல்லாம் சொல்ல சொன்னது? அவைய கதையை நானே கேட்டேன். அது யாருக்கு தோட்டம்னு மட்டும்தானே கேட்டேன். யாருக்கு தோட்டம்னு மட்டும் சொல்லிட்டு விட்டுருக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு அவைய கஷ்டப்பட்டுட்டு கிடந்தாவ இப்போ வசதியை வந்துட்டா வண்டி ஏன் சொல்லணும்? நபர் மது, எனக்கு இப்போ சொல்கிற மனசே இல்லை. அப்புறமா கண்டிப்பாக அப்போ என்ன நடந்துச்சுங்கிறத நான் சொல்லுவேன். நீங்கள் எப்பவுமே சொல்லுங்கள். எனக்கும் அப்போ என்ன நடந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிற விருப்பமே இல்லை. மது, ஒரு ரெண்டு நாள் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரியா? இன்னைக்கு மழை வந்தாலும் வரேன்னு நினைக்கேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுன்னு நான் வழியை கேட்டால் கூட விட மாட்டியே. இப்போ என்ன நான் கேட்காமலே போக சொல்றியே? அதுவும் ரெண்டு நாள் தங்கிட்டு வர சொல்றியே. அங்கே போய் ரெண்டு நாள் தங்க நான் ரெடி தான். ஏத்தே சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவியே? சாப்பாடா மது முக்கியம், மனுஷனுக்கு நிம்மதி தான் முக்கியம். நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு நிம்மதியா இல்லையோ? அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல மது. நீ அங்கே போனால் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பால. அங்கே போனால் தான் நான் நிம்மதியாக இருப்பேன்னு உங்களுக்கு யார் சொன்னது? இதெல்லாம் எனக்கு யார் சொல்லியா தெரியணும்? நான் இன்னைக்கு உனக்கு மாமியார் இருந்தாலும் ஒரு காலத்தில் உன்னைய மாதிரி நான் மருமகளாக இருந்தவ தான். அதனால் ஒரு பொண்ணுக்கு அம்மா வீட்டுக்கு போகிறது நிம்மதியும் சந்தோஷத்தையும் தருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ நான் நிம்மதியாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ நாள் எங்கள் அம்மா வீட்டுக்கு விடாமல் இருந்தேளோ? நடந்து முடிஞ்சதை பற்றி எதுக்கு மது பேசுகிற? அதை பற்றி பேசினாலும் நினச்சாலும் உனக்கும் சங்கடமாக இருக்கும், எனக்கும் சங்கடமாக தான் இருக்கும். அதனால் தயவு பண்ணி அதை மறந்துடுமே. சரி அத்தை, நடந்ததை நானும் மறந்துடுறேன், நீங்களும் மறந்துடுங்க. அதை எப்படி எல்லாத்தையும் மறக்க முடியும்? என்னத்தை எப்படி பேசுறிய? நடந்தது எல்லாம் மறந்தோன்னு வச்சுக்கே, உன்னைய பற்றி எனக்கும் தெரியாது, என்னை பற்றி உனக்கும் தெரியாது. அதனால் நீ செஞ்ச நல்லது எல்லாத்தையும் நான் நினைவில் வச்சுக்கிட்டேன். நான் ஏதாவது ஒன்று ரெண்டு நல்லது உனக்கு பண்ணினேன்னா அதை மட்டும் நீ நினைவு வச்சுக்க. மற்றபடி நான் உன்னைய நிறைய வாட்டி திட்டிருக்கேன்ல, அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு என்னைய பழி வாங்கிறதுமா?
என்னைய பார்க்க பழி வாங்குறவ மாதிரியா இருக்கு. நீ அப்படியெல்லாம் பண்ண மாட்டேங்கிறது தெரியும் மது. இருந்தாலும் சூழ்நிலையெல்லாம் எப்படி மாறும்னு சொல்ல முடியாதுல்ல. அதனவே தான் சொல்கிறேம்மா. நான் பண்ண தப்புக்கெல்லாம் என்ன மன்னிச்சிருமா. என்னத்த நீங்கள் மன்னிப்புன்னு பெரிய வார்த்தைலாம் சொல்லிட்டு இருக்கியே? என் மனசில் இப்போ ஒன்று தோணுகிறத சொல்லிட்டேன் மது. என்னதுன்னு சொல்லுங்க அத்தை. அவனை இந்த வயிற்றுல சுமந்ததுக்கு உன்னைய சுமந்திருக்கலான்னு தோணுது. அப்படி நீங்கள் என்னைய சுமந்திருந்தெல்லாம் இதே நேரம் அந்நிய மாதிரியே நானும் வேற ஊரில் இருந்திருப்பேன். உங்ககிட்ட இருந்து இப்படி கதை விட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன். அதுவும் சரிதான். பொம்பளை பிள்ளைய பிறந்தாலே இன்னொரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும். எத்தி தேங்காயை என்ன போன உங்கள் பிள்ளைய என்ன காணும்? இவிய தேங்காயெல்லாம் என்ன தான் போனவளா இல்லை சந்தையில் போய் தேங்காயை கொண்டு சந்தையில் விற்க போனவளா? அங்கே அவன் என்ன பண்ணுங்கன்னு நம்ம போய் பார்ப்போம். எனக்கும் நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கணும் போல ஆசையாக இருக்குது. சரி மது, நம்மளும் அங்கே போவோம்.